ஓசூர் அருகே சொக்கரசனப்பள்ளி கிராமத்தில் 8 பேர் கொண்ட இளைஞர்கள் ஜேசிபி ஓட்டுநரை தாக்கியதால் ஓசூர் அரசு மருத்துவமனையில் ராஜகுமார் அனுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சேவகானப்பள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட சொக்கரசனப்பள்ளி கிராமத்தில் கடந்த 10 வருடங்களாக ஜேசிபி ஓட்டுநராக பணியாற்றி வரும் உத்தர கர்நாடகாவை சேர்ந்த குல்பர்கா மாவட்டம் கல்கி கிராமத்தை சேர்ந்த சைத்தப்பா மகன் ராஜ்குமார் 27 வயதான இவர் கடந்த பத்தாண்டு காலமாக சக்கரசரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணப்பா மகன் முனிராஜ் அவர்களிடம் ஜேசிபி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று சொக்கரசனப்பள்ளி டி கொத்தப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த 8 பேர் கொண்ட இளைஞர்கள் ராஜகுமாரிடம் மது அருந்துவதற்கு பணம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவர் பணம் தர மறுத்துள்ளதால் இதனால் இந்த 8 பேர் கொண்ட கும்பல் அவரை 3 இடங்களில் அட்டாக் செய்து உதைத்ததாகவும் விசாரணையில் தெரிய வருகிறது. இதனை அறிந்த ராஜ்குமார் அவர்களின் ஓனர் முனிராஜ் அவர்கள் பாகலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். புகார் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட உத்தர கர்நாடகாவை சேர்ந்த ராஜ்குமார் பலத்த காயங்களுடன் உள்ளடிப்பட்டு இருந்து வந்தவர். இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓட்டுநர் ராஜ்குமார் மீது தாக்கிய நபர்கள் மீது உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என சொக்கரசனப்பள்ளி ஜேசிபி ஓனர் முனிராஜ் பேட்டியளித்துள்ளார்.
முன்ராஜ் சார் எங்கள் பேரும். இவங்க ராஜ்குமார் சார். எங்கள் ஜேசிபி டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு பத்தாண்டு காலமாக. நேற்று மாலை 6 மணியில சொக்கரசனப்பள்ளிக்காரரு கொத்தப்பள்ளிக்காரரு ஒரு 7-8 பேர் பசங்க இவங்களை வந்து சொக்கரசனப்பள்ளி கேட்டில் அடித்து துரத்திட்டு வந்திருக்காரு சார். அப்புறம் சென்டரில் ஒரு இடத்துல அடிச்சிருக்காரு. அப்புறம் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கலாட்டை பண்ணி நல்லா அடிச்சிருக்காரு சார்.
எதுக்காக அடிச்சாங்க?
எதுக்காக ஏதோ நேற்று சறுக்கு போடுறதுக்கு ஏதோ காசு வேணும்னுட்டு அமௌண்ட் கேட்டாங்களாம்மா.
சரி.
இவங்க இல்லைன்னதுக்கு கலாட்டை பண்ணியிருக்காங்க சார்.
இவங்க உங்ககிட்ட எத்தனை வருஷமா ஒர்க் பண்றாங்க?
10 வருஷமா வேலை பார்க்குறாரு சார்.
இவங்களுக்கும் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இவங்க 2 பேரும்? இவங்கெல்லாம் அவங்க அடிச்சவங்களுக்கும் இவங்க இவருக்கும்
நம்பூர்காரர் சொக்கரசன் பிள்ளைக்காரர் தெரிஞ்சவங்க சார்.
சரி.
கொத்தப்பள்ளிக்காரர் யாரும் தெரியல சார்.
இவங்க சரக்குக்கு காசு கொடுக்கலன்றதுக்காக இவர் அடிச்சாங்களா?
அதை கேட்டாங்களாம்மா சார், சருக்கு காசு கொடு இருந்தான்னுட்டு.
சரி.
இவங்க என்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்கம்மா.
ம்.
அதனால வந்து இந்த மாதிரி கலாட்டை பண்ணியிருக்காரு சார்.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அவங்ககிட்ட காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியது. வெளியூர்காரங்கிட்ட எப்படி இவங்க பணம் கேட்டு மிரட்டுறாங்க?
அதுக்காக பாகலூர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். 8 பேர் மேல அவங்க நடவடிக்கை எடுக்கிறோன்னுட்டு சொல்லியிருக்காங்க சார்.
ம். உங்க வீட்டுக்கிட்டே வந்து அடிச்சுதான் சொல்றாங்களே, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்ப?
நாங்க இருக்கல சார். அப்பதான் வீட்டுக்கிட்ட வந்து சார் இங்கே ஃபோன் போட்டாங்க இந்த மாதிரி கலாட்டான்னுட்டு.
ம்.
அப்போ வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தா கலாட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் அவங்கள இது பண்ணு சார்.
சரி, காசுக்காகவே வந்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து அடிக்கிற அளவுக்கு இருக்கிறது என்ன அப்படி அந்த?
எல்லாம் போதையில இருந்தாங்க சார். பூரா எல்லாருமே குடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
எத்தனை இடத்துல இருந்து பிரச்சனை பண்ணி வந்திருக்காங்க?
நம்ம சொக்கரசன்பள்ளி கேட்ல இருந்து அங்க ஒரு இடத்துல, திருப்பி அந்த கொடியாளம் கிராஸ் பண்ணிருக்கு சார், அங்க ஒரு இடத்துல, திருப்பி வீட்டுக்கிட்ட மூணு இடத்துல கலாட்டு பண்ணிருக்காங்க சார்.
இப்ப இவனை வெளியூர்காரன்றதுனால மிரட்டுறாங்களா எப்படி?
ஆமா ஆமா சார், குல்பர்கா இவங்களோட 10 வருஷமா என்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சார்.
சரி, இப்போ வெளியூர்காரன்றதுனால உள்ளூர்காரங்க மிரட்டுறாங்க.
ஆமா ஆமா சார்.
பணம் கொடுன்னு கேட்கறாங்க. அவங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்களுக்கு பிடிச்சி அடிப்பாங்களா?
அடிக்கிறது சார்.
இப்போ காவல்துறை என்ன சொல்லுது?
அதே நடவடிக்கை எடுக்கிறோன்னு கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்காங்க. எஃப்ஐஆர் போடணும், நடவடிக்கை எடுக்கிறோன்னுட்டு சொல்லியிருக்காங்க சார்.
நடவடிக்கை எடுக்கிறதா சொன்னாங்க.
சொல்லியிருக்காங்க சார்.
இன்னும் எஃப்ஐஆர் போடலையா?
இன்னும் எஃப்ஐஆர் போடல சார்.
இப்போ எத்தனை பேர் போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
மூணு பேர் சரண்டர் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்க சார். இன்னும் நாலு பேர் சரண்டர் ஆகல, மூணு பேர் மட்டும் சரண்டர் ஆயிட்டாங்க சார்.
அப்படி. சரி.